சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஆறு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாவது கட்ட இறுதிக்கட்ட தேர்தல் நடக்கிறது. ஒடிசாவில் லோக்சபா தேர்தலுடன் மாநில சட்டசபைக்கும் தேர்தல் நடக்கிறது. அங்கு மூன்று கட்ட ஓட்டுப்பதிவு முடிந்துள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி நான்காம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ளது. லோக்சபா சட்டசபை தேர்தல்களில் பதிவான ஓட்டுகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்படுகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் ஜூன் ஒன்றாம் தேதி மாலை ஓட்டுப்பதிவு நிறைவடையும் வரை கருத்து கணிப்புகளை வெளியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒடிசாவைச் சேர்ந்த நந்திகோஷா எனும் தனியார் டிவி சேனலில் நேற்று ஜன் கி பாத், அதாவது மக்களின் குரல் என்ற பெயரில் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியானதால் ஒடிசாவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பல்வேறு தரப்பினரும் இதை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். இதையடுத்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறிய நந்திகோஷா டிவி சேனல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் குரல் எழுப்பினர். இதையடுத்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறி கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்ட நந்திகோஷா டிவி சேனல் மீது நடவடிக்கை எடுக்கும்படி ஒடிசா தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் எங்கள் டிவி சேனலில் தேர்தல் கருத்து கணிப்பு ஏதும் வெளியிடவில்லை, மக்களின் குரல் என்ற நிகழ்ச்சியை சிலர் தவறாக புரிந்து கொண்டு புகார் கூறியுள்ளனர் என நந்திகோஷா சேனல் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது.